ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத சில விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அந்த வகையில் வந்து ஆர்சிபி அணி வந்து இந்த ஒரு வீரருக்காக பார்த்தீங்கன்னா 5500% ஊதிய உயர்வு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து நம்ப முடியுதா? பண்ணியிருக்காங்க. அது எந்த வீரருக்கு, அவருடைய ஆரம்ப தொகை, அவருக்கு வந்து சம்பளம் வந்து எவ்வளோ, இப்போ அவருக்கு வந்து சம்பளம் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி தான் இந்த IPL 2025 mega ஆக்ஷனில் நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். யுவராஜ் சிங்குக்கு வந்து 16 கோடி பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து கொடுத்தாங்க. அதுதான் ஒரு காலத்தில் வந்து பெரிய ஒரு அமௌண்ட்டாக வந்து இருந்துச்சு ஒரு இந்திய அளவில் நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது. அதை தாண்டி அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டு வீரர்களுக்கு வந்து அதிகமான தொகை கொடுத்து ஏலத்தில் வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஐபிஎல் 18வது சீசனுக்கான மெகா ஏலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஹர்தீப் சிங் வந்து 18 கோடிக்கு வந்து அவரை வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணி வந்து வாங்கினாங்க. ஸோ யுவராஜுடைய சாதனை வந்து இந்த இடத்துல வந்து உடைக்கப்பட்டுச்சு. அதனைத் தொடர்ந்து ஸ்ரேயாஸ் ஐயரை 26.75 கோடிக்கு வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. இது வந்து பெரிய அளவில் வந்து பார்க்கப்பட்டுச்சுன்னா வெளிநாட்டு வீரர்களை விட இதுதான் வந்து அதிக தொகைக்கு வந்து ஒரு வீரரை ஏலத்தில் வந்து எடுக்கிறது. அதுவும் வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இவ்வளோ கோடி வந்து தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனமும் வந்து வருது. ஏன்னா வந்து ஐயர் அந்த அளவுக்கு வந்து பெரிய ஹிட்டர் வந்து கிடையாது. கேப்டன்சிலையும் வந்து கல்கட்டாவுக்கு அவர் வந்து கப்பு வாங்கி கொடுத்தாரு, அது உண்மைதான். சேம் டைம் வந்து டீம் வந்து அந்த அளவுக்கு வந்து செம செட்டில்டாக வந்து இருந்துச்சு. அதனால ஐயரால் மட்டும்தான் டீம் வந்து கப்பு வாங்குச்சு அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. அப்படிப்பட்ட ஐயருக்கு இவ்வளோ கோடி தேவையான வந்து விமர்சனம் வந்து முடிக்கிறதுக்குள்ளாரே அடுத்த 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐயரோட ரெக்கார்டும் வந்து முறியடிக்கப்பட்டுச்சு. ரிஷப் பண்ட லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி பார்த்தீங்கன்னா 27 கோடிக்கு வந்து ஏலம் எடுத்து வந்து அசத்திருக்காங்க. அப்போ வந்து வரப்போகிற ஐபிஎல் தொடர் அப்படிங்கிறது வந்து சம மாசம் வந்து இருக்க போகுது. ஏன்னா ஒரு புறம் வந்து தோனியா ரோஹிட்டா, ரோஹித் இப்போ சிஎஸ்கேவா மும்பையா அப்படிங்கிறத தாண்டி இந்த யங் பிளேயருக்குள்ளே வந்து கடுமையான போட்டி வந்திருக்கு. மும்பையோட கேப்டன் வந்து பாண்டியாவாக இருந்தாலுமே கூட டீமில் ரோஹித் வந்திருக்காரு. அப்போ ரோஹித் தோனி அந்த மாதிரி தான் வந்து இருக்க போகுது. இன்னொரு புறம் வந்து யங் கேப்டன்கள்னு பார்க்குறப்ப கேஎல் ராகுல லக்னோ வெளில அனுப்பியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி டெல்லியிலேருந்து பண்ட் வெளில வந்திருக்காரு, கேகேஆர்லேருந்து ஐயர் வந்து வெளில வந்திருக்காரு. அப்போ வந்து இவங்களுக்குள்ள கடுமையான டஃப் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து ஆர்சிபி பார்த்தீங்க அப்படின்னா ஜித்தேஷ் சர்மாவை வந்து வாங்கினாங்க. ஸோ இவரை வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து 2022 20 லட்சத்துக்கு தான் இவர் வந்து வாங்கியிருந்தாங்க. 2022 மற்றும் 23 இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்களில் பார்த்தீங்கன்னா 156லேருந்து 163 இந்த ரேஞ்சில் வந்து ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா வந்து அபாரமாக வந்து அசத்தினார். 2023 மட்டும் 21 சிக்ஸர்களை வந்து விளாசி பிரமிக்க வச்சார் ஜித்தேஷ் சர்மா. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்திய நிலை இவருக்கு வந்து விக்கெட் கீப்பர் வாய்ப்பு வந்து தேடி வந்துச்சு. அப்போ அந்த மாதிரி வந்து ஜித்தேஷ் சர்மா வந்து இப்போ கரண்ட்டாக வந்து நல்லா ஆடிட்டு இருக்கார் அப்படிங்கிறதுனால இந்த 18வது சீசனுக்கான ஏலத்தில் இவராக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி 11 கோடிக்கு வந்து போராடி வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து யோசிச்சு பாருங்க, ஆரம்பத்தில் 20 லட்சத்தில் ஆடிட்டு இருந்த இவர் இப்போ வந்து 11 கோடிக்கு வந்து வாங்கப்பட்டிருக்காரு. ஆர்சிபி அணியில் இருந்த விக்கெட் கீப்பர் பேட்டரான தினேஷ் கார்த்திக் வந்து இப்போ வந்து ஓய்வு அனௌன்ஸ் பண்ணிட்டார். அப்போ வந்து மாற்று விக்கெட் கீப்பர் வந்து கிடையாது. அப்போ ஒரு இந்திய விக்கெட் கீப்பர் பேட்டர் வேணும் அப்படிங்கிறதுனால தான் ஜித்தேஷ் சர்மா வந்து வாங்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் வரைக்கும் வந்து ஆர்சிபி அணியில் வந்து கீப்பிங்க்கு வந்து பிரச்சனை வந்து இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இவருக்கு தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5500% வந்து அதிகமான சம்பள உயர்வு வந்து ஆர்சிபி வந்து கொடுத்துருக்காங்க. நன்றி.